உங்களுக்கு நான் ஏதாவது செய்யணும் ஐயா ஓ அப்படின்னு சொல்லி.
இந்த இடம் இருக்கிற இடம் ஐயா.
இது நல்லாத்தூர் ஏரிக்கரை ஐயா, ஒலக்கூர் ஒன்றியம்.
ம். இந்த திண்டிவனம் டோல்கேட்லேருந்து இது எவ்வளோ தூரம்?
டோல்கேட்லேருந்து 6 கிலோமீட்ரு, திண்டிவனத்துலேருந்து 12 கிலோமீட்ரு, நடு சென்ட்ரு ஒலக்கூர் என்எஸ்சி, அதாவது ஒலக்கூர் என்எஸ்சியில் ஒலக்கூர் காவல் நிலையம் அருகாமல் நல்லாத்தூர் ஏரிக்கரை.
ஒலக்கூர்.
ஒலக்கூர் காவல் நிலையம்
அப்படியே காட்டுப்பா. ஒலக்கூர் காவல் நிலையம் பார்த்துருப்பீங்க, அதை பாரு. நீங்கள் பார்த்துங்கிறது NH road. அங்கேருந்து ஒரு 200 மீட்டர் தான் இருக்கும் ஐயாவுடைய ஜீவசமாதி. திண்டிவனம் டோல்கேட்லேருந்து 6 கிலோமீட்ரு, திண்டிவனம் மெயின் ஊர்லேருந்து 12 கிலோமீட்ரு. அப்படிதானே ஐயா?
12 கிலோ. ஆமாம்,
ஐயா வந்து நீங்கள் எப்போ நேரம் கிடைக்குதோ வந்து பார்த்துட்டு போங்க.
எந்த நேரம் வந்தால் பார்க்கலாம். உங்களுடைய கர்மாக்கள் தீர்ந்து போய்டும், நீங்கள் நினைக்கிறது நிறைவேறும்.
நினைப்பது
மகானுடைய காட்சி உங்களுக்கு போனோம்னா வந்து மக்களை வந்து எல்லாரும் வந்து மக்களை சந்திக்க வந்து ஐயாவை சந்திக்கலாம். ஐயா எந்த நேரமும் கோயில் இருந்தபடியாக இருக்கும், எந்த ஒரு பயமும் இல்லை. ஐயா கிட்ட வர்றதுக்கு நிறைய பாதுகாப்பு உண்டு இங்கே உங்களுக்கு. பெரிய மகான் ஐயா, கபால மோட்சம் அடைஞ்சவர், எறும்பு சித்தர்.
ஐயா. இப்போ இந்த இடத்துல வந்து ஐயாவுடைய கால் பாதம் யாருக்கு படணும்னு எழுதி வச்சிருக்கோ அவங்களுக்கு தான் படுமா, இல்லை எல்லாராலையும் வர முடியுமா?
ஆமாம், சர்வசாதாரணமாக இங்கே வர முடியாது. ஐயாவுடைய அழைப்பு யாருக்கு இருக்குதோ அவங்க இந்த ரோடு போய்கினே இருப்பான், ஐயாவை கும்பிடவே மாட்டான். ஐயா யாரோ நினச்சி இப்போ கூட கோயில் கட்டி சில பேர் ஐயா கிட்ட வராதே இருக்கிறான். ஆனால் அவன் வர ஆரம்பிச்சான்னா அவன் கும்பிட்ற மாதிரி நாம கூட கும்பிட மாட்டோம். அந்த அளவுக்கு அவங்களே இந்த மகான்கள் இழுப்பாங்க. அவனே வந்து அன்னதானம் செய்கிற அளவுக்கு அதை செய்வாங்க. ஐயா சிவன் நம்முள்ள இருக்கார், அவரால் இந்த வண்டி ஓடி நிற்குது.
ம்.
அந்த சிவன் வெளியே போனால் இது சபம்.
இப்போ நைட்டில் நீங்கள் தூங்கும்போது பைரவர்கள் அப்புறம் வந்து சர்ப்பமே வருவோமா?
எல்லாரும் வருவாங்க. சர்ப்பம் எல்லாமே வரும். இங்கே இந்த இடத்துல வந்து எல்லாம் வரும் ஐயா.
ஐயோ ஐயோ,
ஆனால் ஐயா உத்தரவு கொடுப்பார். ஏதாவது ஒரு தீய சக்தி இங்கே இடத்துல வருதுன்னாக்கா எங்களுக்கு நாலா மூலியம் உத்தரவு வரும். ஐயா உத்தரவு சொல்கிறாரு. எழுந்து பார்த்தா சர்ப்பம் இருக்கும், நண்டத்தலகா இருக்கும், தேள் இருக்கும். அப்படி தூக்கி ஏட்ட கடாச்சு மறுபடியும் படுத்துக்குவோம்.
ஏதாவது அந்த மாதிரி வந்திருக்கா?
நிறைய வந்திருக்குது.
என்ன வந்திருக்கு
தேள் வந்திருக்குது, பாம்பு வந்திருக்குது, நண்டத்தலகா வந்திருக்குது. எல்லாரும் யாகம் வளர்த்திக்கினே இருக்கிற ஐயா. இங்கே வந்து நல்ல பாம்பு படுத்துனுக்குது. அவ்வளோ கூட்டத்தில் யாருமே பார்க்கல. ஒரு குழந்தை பார்த்துட்டு சொல்லுது, ஐயா நீங்கள் வச்சுக்கிற யாக கட்டையில் பாம்பு இருக்குது ஐயா, யாரும் அதை ஒன்றையும் பண்ணாதீங்கம்மா, யாகம் வளர்த்துட்டு பிறகு அதுவாக போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் யாகம் வளர்த்துட்டு பிறகு தன்னால் அதுவாக போயிடுச்சு. அப்புறம் பூஜை பண்ணி எல்லாம் உண்டு.
ஐயாவை சுத்துறதெல்லாம் உண்டா பைரவர்கள்? ஆ.
சர்ப்பெல்லாம் வந்து சுற்றிட்டு போவோம் ஐயா. ஐயா கிட்ட எந்த ஒரு யாருக்கும் இதுவரையிலும் யாருக்கும் ஆபத்து இல்லை. எறும்பு திருவண்ணாமலையில் அடி அண்ணாமலை ஒரு சாமியார் ஒருத்தர் இருந்தார். அவர் இங்கே அடிக்கடிக்கு அங்கே அன்னதானம் பண்ணிட்டு இங்கே வருவார். நாங்கள் ஒரு 6 பேர் அவருக்கு பாதத்தில் படுத்து தூங்கிக்கிறோம். ஐயா இங்கே வந்து படுத்து நிற்கிறோம், அவர் இங்கே உட்காந்து தியானம் பண்ணுறார் ஐயா. ஒரு இடம் கூட தர தெரியல ஐயா, அவ்வளோ எறும்பு ஃபுல்லாக அந்த தரையை மூடிடுது. நாங்களும் படுத்துனுக்கிறோம், எங்களையும் ஒன்றுமே பண்ணல.
அவர் தியானம் பண்ணிவிட்டு எங்களை பொறுமையாக எழுப்பி, ஏழுமலையா எழுந்துருங்க, இதை பார்த்தீங்களா எவ்வளோ பேர் இந்த இடத்துல வந்து நடமாடிக்கிறாங்க. உங்களுக்கும் அப்ஜெக்ஷன் இல்லை, நீங்கள் தூங்குறீங்க, நான் உட்காந்து தியானம் பண்ணுறேன், எனக்கும் அப்ஜெக்ஷன் பண்ணல. அவங்களுடைய சுற்றிட்டு அவங்க பாட்டு போயின்னு காலையில் எழுந்து பார்த்தா ஒரு எறும்பு கண்ணில் பார்க்க முடியல, அவ்வளோ எறும்பு, இந்த தரையே தெரியாத அளவுக்கு எறும்பு ஃபுல்லாக சுற்றி இருந்தது ஐயா. எல்லா எறும்பும் கலைஞ்சி போச்சு.
இன்னைக்கும் ஐயாவை சுற்றி எறும்புங்க வருதுங்களா?
எறும்பு வந்துக்கினே இருக்கேன் ஐயா. எந்த ஒரு பிரசாதம் படுத்தாலும் முதல்ல எறும்புக்கு ஆகாரம் போட்டுருவோம், அப்புறம் ஐயாவுக்கு வரங்களுக்கு படைச்சி அப்போ மக்களுக்கு கொடுத்துருவோம். எதுவாக இருந்தாலும் எந்த ஒரு குறையில்லை ஐயா.
ஐயாவுடைய கதையை கேட்கும்போது உண்மையிலே வந்து மெய் சிலிர்க்கிறது. இந்த மாதிரி ஒரு இடம் இருக்குமா? இந்த மாதிரி ஒரு மனிதர், மகா மனிதர், ஒரு மாமனிதர், ஒரு ஞானி சித்தர், சான்ஸே இல்லை. தன்னுடைய காலை வந்து எறும்புக்காக கொடுத்தாருன்னா எவ்வளோ பெரிய விஷயம். பார்க்குற மக்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
மலேசியா மக்கள் வந்து நிறைய பேர் வந்து ஐயாவுக்கு தொண்டு செய்கிறாங்க ஐயா. தமிழ்நாட்டுக்கு வந்து ராஜகுமார் வந்து அங்கே அவங்க குரூப் வந்து அப்படியே வந்து எல்லா இடத்துக்கும் ஐயா மலேசியாவிலேருந்து வந்தவங்க அப்படியே இட்டுன்னு போயிட்டு காளஹஸ்தி, திருப்பதி, மெட்ராஸு, சிங்கப்பூர், இலங்கை எல்லா இடமும் போய் இந்த மாதிரி மகானுங்களுக்கு குரு பூஜை பண்ணுறவங்க. அவங்க குரு பூஜை பண்ணி இங்கே எல்லாருக்கும் வழி நடத்துகிறாங்க. அவங்களால வந்து இந்த மகானை வந்து எந்த அளவுக்கு இந்த நாட்டில் பரப்பணுமோ அப்படி பரப்பின்னு இருக்காங்க. எந்த ஒரு குறையும் கிடையாது.
ஐயா இப்போ ஐயா உயிரோடு இருக்கும் போது இருந்த பவரும்
அதை விட அதிகமான பவர் இப்போ
இப்போ வந்து ஐயா கிட்ட சொல்லிட்டு போனாலே போதும்,
போதும், ஆட்டோமேட்டிக்காக அது நல்லா ஆகிடும்.
நடக்க வேண்டியது நடக்கும்.
ஆமாம், நல்லா ஆகிடும். அது இப்போ நீங்கள் கேட்டிங்களே ஐயா, யாராவது கர்ம பலனை வந்து செய்தவங்க வந்தாங்க, அவங்களுக்கு ஐயா என்ன சொல்லுவார் சொல்லிட்டு இவ மகான்கள்கிட்ட வந்து முறையிடும்போது உடனடியாக வந்து அந்த கர்ம பலன் இருக்கிறவங்களுக்கு கிடைக்காது. ஐயா நான் எத்தனையோ வாட்டி வந்து போகிறேன் ஐயா, இன்னமும் நான் என்ன ஒரு கோரிக்கை வச்ச நிறைவேறவே இல்லையா, நான் அழுவாங்க. ஐயா இப்போ நீங்கள் வந்துக்கிறீங்க ஐயா, உக்காந்துன்னு உயிரோட இருக்கும்போது ஐயா என்னை பற்றி ஐயா கிட்ட சொல்லுங்க ஐயா, எனக்கு ஆசீர்வாதம் பண்ண சொல்லி. உன்னுடைய மனசு அவருடைய மனசு நேருக்கு நேராக நீ அவர்கிட்ட கேளு. இங்கே வந்து ஜாமீன் கோர்ட்டு கிடையாது சொல்கிறதுக்கு. நான் சொன்னால் என்னை ஒதிப்பார். உன்னுடைய மனசை அவரு புரிஞ்சுக்கணும், அவருடைய மனசை நீ புரிஞ்சுக்கணும். உட்காந்து அவர்கிட்ட தியானம் பண்ணி கேளு. உன்னுடைய உள்ள நல்லா இருந்தால் அவர் செய்வார், அதை நீ ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லுவேன். ஐயா கேட்டுன்னு சிரிப்பார். எல்லாரும் வருவாங்க ஐயா ஐயப்பன் கோயிலுக்கு போகிறதுக்கு, பிரசாதம் செய்துட்டு சாப்பிட்டு அவங்க இருந்து அப்புறம் கொடுப்பாங்க. நான் அப்படி உட்காந்து பார்த்துட்டு இருப்பேன். பிரசாதம் செய்து எடுத்துன்னு போய் கொடுத்தா இது சாப்பிட்டு வர, நீங்கள் துணுண்டு எடுத்துன்னு அவர் குத்துறீங்க, எங்கள் ஐயா துண்டு வரா அந்த பிரசாதத்தை அப்படின்னு என் மனசுக்குள்ளே நான் நினச்சி நிற்பேன்.
இந்த பிரசாதம் எடுத்துன்னு கொடுத்தோன்னே, ஹே கன்னடத்தில் சொல்லுவார், ஹே போக அப்படின்னுவார்,
ஓஹோன்னு என்ன அர்த்தங்க ஐயா?
போடா அப்படின்னுவார்.
ஆ, அதிகமாக யூஸ் பண்ணுற வார்த்தை தானா?
கன்னடத்தில் சொல்லுவார். என்கிட்ட சொல்லுவார், நிறைய இங்கே பழங்க எல்லாம் இருக்கும், காசு பணம்லாம் கிடக்கும். ஏய் இதந்தா பேடா ஒடுக்கா ஒடிக்க மணிக்கு தக்கல், இதெல்லாம் குழந்தைங்கள அது வீட்டுக்கு எடுத்துன்னு போடா அப்படின்னு. ஐயா இவ்வளோண்டு எடுத்துன்னு போய் நான் என்ன ஐயா பண்ணுவேன், வரவங்க யாருன்னா எடுத்துக்கிட்டேன் ஐயா. அவர் கையில் எதுவுமே கிட்டே இருக்கக்கூடாது ஐயா, எல்லாத்தையும்.
எந்த ஆசையுமே கிடையாது.
ஆமாம், எந்த ஆசையுமே கிடையாது. ஒரு துணிமணி கூட சரி. எங்கள் ஊரில் கோயில், முருகர் கோயிலுக்கு திருவிழா நடக்குது. ஐயாவுக்கு போயிட்டு ஒரு வேட்டி ஒரு குட்டை, எனக்கு ஒரு வேட்டி ஒரு குட்டை, அவருக்கு ஒரு சர்ட்டு எனக்கு ஒரு சர்ட்டு எடுத்து வந்து ஐயா கிட்ட கொடுத்து, ஐயா எனக்கு ஆசீர்வாதம் பண்ணி கொடுங்க ஐயா அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணி கொடுத்தாரு. அதை நான் போட்டுக்கினேன். ஐயா நீங்கள் போட்டுங்க ஐயான்னு சொன்னேன். அதே பிரகாரம் எல்லாத்தையும் மாட்டிக்கினாரு. மாட்டிக்கின்னு நான் தலப்பா கட்டி நிற்கிறேன், அவரும் தலப்பா கட்டிக்கினாரு. உழுந்து கும்பிட்டேன், ஆசீர்வாதம் பண்ணார். ஐயா கோயிலுக்கு போகலாம் ஐயா, ஆட்டோ கூட்டின்னு வரேன் போகலாமா ஐயானாரு. சரி அப்படின்னாரு. அப்புறம் என்ன பண்ணார், ஆட்டோக்காரன் வந்து நிற்கிறான் <laughs> அப்படின்னு சிரிச்சார். ஐயா ஆட்டோலாம் வந்து ஐயா வாங்க ஐயா கோயிலுக்கு போகலாம் அப்படின்னா, நீ போ அப்படின்ட்டாரு. சரி ஐயா. அப்புறம் போயிட்டு திருவிழாவை பார்த்துட்டு ஐயாவுக்கு பிரசாதத்தை நைட்டு 8 மணிக்கு கொடுக்குறேன். ஒரு 3 பேர் பைக்கில் வந்து என்னை டபாய்க்கிறாங்க. ஏய் ஆறா நீங்கள் சாமியார்கிட்ட வந்து இருக்கிறதுலாம் வந்து வாரி போகிறதுக்கு வந்துக்கிற என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயா சாட்டுன்னு கம்முன்னு உட்காந்துக்கிறார். நானும் எதுவும் வாய் கையை திறக்கவே இல்லை. ஏய் என்ன கேட்குறேன், என்ன உட்காந்துக்கிற, நாங்கள் யார் தெரியுமா, எங்களுக்கு தெரியா தெரியும் இது பண்ணி உட்காந்துக்கிறேன், சாவடிச்சு போட்டுருவோம் அப்படின்றாங்க. சரி கம்முன்னு உட்காந்து வா போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகலாம். ஏந்து நின்று போலீஸ் ஸ்டேஷன் எங்கே இருக்குது தெரியுமா ஐயா அப்படின்னு. எங்கே கட்டியா கேட்குற நீ போலீஸ் ஸ்டேஷன் எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு. ஐயாவுக்கு வந்துடுது கோபம். ஏய் அப்படின்னாரு பாரு. அவள் தான் பைக்குக்கெல்லாம் விட்டு ஓட்டானுங்க ஐயா, ஒருத்தன் கூட கிட்ட நிற்கல.
ஐயா அது ஆ
ஒரே குரல் தான், அவள் தான் எல்லாம் விட்டு கடைசி ஓட்டானுங்க. தப்பு தப்பு
ஐயாவை எதிர்த்துட்டு போய் யாராவது ஏதாவது ஆனது உண்டா?
எதுவும் கிடையாது ஐயா. அவங்க வந்து பெரும்பாலும் தீய எண்ணத்துக்கு போக மாட்டாங்க. நீயே தவறு பண்ணாலும் உன்னை கெடுக்கிற எண்ணத்துக்கு போக மாட்டாங்க. மகானுக்கிட்ட இருக்கிற பெரிய பாகுபாடு தான், புரியுதா? இந்த குழந்தை தப்பு பண்ணிட்டு இந்த குழந்தைய அழிச்சுன்ற ஒரு எண்ணத்துக்கு வரமாட்டாங்க. இந்த குறி சொல்கிறவன், இந்த ஏவல் துணி எடுக்கிறவன், இவன் தான் அந்த தைய அவனுக்கே அது லாஸ்ட்டில் ஆபத்து. இன்னைக்கு பொய் சொல்லி காசு வாங்குவோம், நாளைக்கு அவனுக்கே ஆபத்து அது.
ரொம்ப நன்றி ஐயா உங்களை சந்திச்சது.
ஆமாம் ஐயா. மீண்டும் மீண்டும் ஐயாவுக்கு வந்து மக்கள் வந்து நிறைய செய்து நிற்கிறாங்க. எல்லா மக்களும் வருவாங்க. நல்லாத்தூர் பாதம் பட்டாவே எல்லாமே பனி போல் நீங்கிவிடும். ஐயா உங்களை வர வைப்பார். எல்லா மக்களும் வரணும், ஐயாவை வந்து சந்திக்கணும் ஐயா.
அதாவது NH Trichy, Madurai, அப்புறம் மேல்மருவத்தூர், திண்டிவனம், பாண்டிச்சேரி இந்த வழியாக போகிறவங்க அவசியம் ஐயாவுடைய இந்த ஜீவ சமாதியில் கால் பதிச்சுட்டு போங்க.
எனக்கு
மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும். அடுத்தடுத்த பதிவுகள் ஐயாவது வந்துட்டே இருக்கும். மீண்டும் அருள் தரும் ஆலயம் நிகழ்ச்சியில் வேறு ஒரு பதிவுகளோடு உங்களை எல்லாம் சந்திக்கும் முறை வணக்கம் சொல்லி விடைபெறுவது.